வணக்கம். இன்றைக்கு நான் கதைக்க நினைக்கிற ஒரு விஷயம் வந்து homosexuality. ஏதாவது சரியான தமிழ் இருந்தால் அது தற்பால்சேர்க்கை, கெட்ட தமிழ். எங்கட சமூகத்தில் இல்லாட்டிக்கு ஒரு இலங்கை தமிழ் சூழல்லன்னு பார்க்க, அதாவது நான் வளர்ந்த ஒரு சூழலில் பார்க்க, இந்த தற்பால்சேர்க்கைன்றது ஒரு தவறான நடவடிக்கைன்ற மாதிரியான ஒரு போக்கு தான் எனக்கு சொல்லப்பட்டிருக்கு சூழலால். கலாச்சாரத்துக்கு முரணானது என்ற வகையில் தற்பால்சேர்க்கை எங்கட சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை என்ற ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலாச்சாரம்ன்றது வந்து ஒரு வரலாற்று ரீதியாக வந்ததா இல்லாட்டிக்கு பின்பற்ற மதம் ரீதியாக வந்ததா என்று பார்த்தா அதில் ஒரு குழப்பம் வருது. அதாவது என்னென்னா, இலங்கை தமிழ் சூழலில் பாரம்பரியமாக ஒரு அளவு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பின்பற்றப்பட்டு வந்த மதம் வந்து இந்து மதம், சைவ மதம். இந்த இந்து மதத்தில் இல்லாட்டி சைவ மதத்தில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எந்த இடத்துலையுமே வந்து தற்பாற்சேர்க்கைக்கு எதிரான விஷயங்கள் எதுவும் சொல்லப்பட்டிருக்கிறதா எனக்கு தெரியல. இந்து மதம் சார்ந்த இல்லாட்டி சைவ மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்கள் பலதில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் தற்பாற்சேர்க்கை சார்ந்த ஓவியங்கள், சித்திரங்கள், சிற்பங்கள் இதுகளெல்லாம் காண கிடைக்குது. ஆனபடியாக இது வந்து ஒரு வரலாற்று ரீதியாக கடத்தப்பட்ட ஒரு கலாச்சார பண்புன்று நான் நினைக்கல. இதை பற்றி கொஞ்சம் வாசித்து வாழ்க்கைக்குள்ள தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்த ஒரு விஷயம் வந்து இந்த தற்பாற்சேர்க்கை மட்டும் இல்லாமல் இந்த செக்ஷுவாலிட்டின்றதை பற்றி, ஒரு பாலியல் உணர்வுகளை பற்றி ஒரு மூடி வைத்து கதைக்கிற இல்லாட்டிக்கு ஒரு அது ஒரு ரகசியமாக்கின ஒரு என்னென்னு சொல்கிறது, அது ஒரு கெட்ட விஷயமாக பார்க்குறது ஏதாவது இந்த தன்மைகள் எல்லாம் வந்து ஒரு இம்பீரியலிசத்துக்கு அல்லாட்டி காலனியாக்கத்துக்கு பின்னாலேயும் ஆபிரகாமிய மதங்கள வருகைக்கு பின்னாலேயும் அந்த மதங்கள கோட்பாடுகளுக்கு பின்பற்றியும் வந்ததை என்னால் உணரக்கூடியதாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதாவது கிறிஸ்தவ மதம் எனக்கு தெரிஞ்சு அல்லாட்டி அந்த மதத்தின் சில பிரிவுகள் தற்பாற்சேர்க்கைக்கு எதிரான சில கருத்துக்களை கொண்டிருக்குது. இஸ்லாம் மதத்தை பற்றி எனக்கு தெரியாது. இந்த மதங்களோட வருகையும் அந்த காலனித்துவ காலப்பகுதியில் ஏற்பட்ட சமூக மாற்றங்களும் தான் பொதுவான செக்ஷுவாலிட்டி சார்ந்த எண்ணங்களையும் இந்த தற்பாற்சேர்க்கை சார்ந்த எண்ணங்களையும் வந்து ஒரு சமூக கேடு என்ற ஒரு நிலைக்கு கொண்டு போயிருக்கு. தற்பால்சேர்க்கை சம்பந்தமான இது என்ற தனிப்பட்ட கருத்துக்கள் ஒரு பதிவு, அவ்வளோதான். இதில் எந்த ஒரு தீவிரமான ஆராய்ச்சியோ ஆராய்ச்சி பின்புலமோ நான் சொன்ன கருத்துக்களுக்கு இல்லை. நான் அறிஞ்சது, கேட்டது, தெரிஞ்சது, பார்த்தது இதுகளை வச்சு இந்த குறித்த தேதியில் எனக்கு இருக்கிற கருத்துக்களை பதிகிறேன். இந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கு நான் கதைக்கு நினைச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து போன கிழமை காதலர் தினம் கொண்டாடினார்கள். நமக்கு அதெல்லாம் ஸோ அவ்வளோதான். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம். இந்த இடத்துல அந்த கலாச்சாரம்ன்றது என்னென்று டிஃபைன் பண்ணுறதெல்லாம் கஷ்டமான விஷயம். அது எங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறது, பிடிக்காத செய்யாமல் வர்றது கலாச்சாரம் வந்து நான் டிஃபைன் பண்ணுறேன் நான். ஸோ இப்போ அது இங்கே முக்கியம் இல்லை.